Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்னைக்கு வந்து மார்கழி மாதத்தோட ஏழாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் என்னுடைய பூஜைங்க. இன்றைக்கும் வந்து எனக்கு மூணு முப்பது மணிக்கு தாங்க ஸ்டார்ட் ஆச்சு. எழுந்து குளிச்சுட்டு வாசலில் கோலம் போட்டுட்டு நல்லா வாசலில் தீபம் ஏற்றிட்டு எப்பவும் போல் பூஜை அறையில் எல்லா தீபமும் ஏற்றிட்டு கேளக்கிய சித்தர் வழிபாடு நான் செஞ்சுக்கிட்டேங்க. சித்தர் வழிபாடு நமக்கு தான் லேட்டாக தெரிஞ்சுது அப்படின்றது என்னால் நல்லாவே ஃபீல் பண்ண முடிஞ்சதுங்க. நிறைய பேருக்கு இந்த சித்தர் வழிபாடு தெரிஞ்சிருக்கு. நிறைய பேர் நல்ல பலனும் அடைஞ்சிருக்காங்க. எனக்கு ஒரே நாள்லேயே வந்து நல்ல பலன் கிடைச்சிது, ரெண்டு நாளாக கிடைச்சிது, ஒரு வாரத்துக்குள்ளே நான் நினச்சது நடந்தது அப்படின்னு நிறைய பேர் சொல்ல சொல்ல எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததுங்க. நாம் தான் மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்ற மாதிரி நமக்கு எப்போ சித்தர் வழிகாட்டுறாரோ அப்போ தான் நம்ம அவரை வழிபாடு செய்ய முடியும் அப்படின்றது எனக்கு நல்லாவே ஃபீல் ஆன ஒரு விஷயம். அந்த வகையில் இப்போ தொடர்ந்து இன்னைக்கு வந்து ஏழாவது நாள் என்னுடைய வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. ஒரு சிலர் ஏழு நாள் செஞ்சால் போதுமா, இல்லை நாற்பத்தி எட்டு நாள் செய்யணுமா, முப்பது நாள் செய்யணுமா, அது வந்து அவங்கவுங்களுடைய விருப்பம். எப்படியும் நம்ம நான் மார்கழி மாதம் முப்பது நாளும் வந்து பிரம்ம முகூர்த்த வேலையில் எழுந்துக்க போகிறோம். எழுந்துக்கும் போது இந்த சித்தர் வழிபாடும் அப்படியே செய்யலாம் அப்படின்னு தாங்க தொடர்ந்து நான் செஞ்சிட்டு வரேன். உங்களுக்கு வந்து தரிசனம் கிடைச்சதா அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க. எனக்கு வந்து யாரோ கூட இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அதாவது வந்து கையை பிடிச்சா டக்குன்னு ஒருத்தவங்க வந்து கையை பிடிச்சா எப்படி இருக்குமோ அது ஃபீல் ஆகும். ஒருவேளை நம்ம தனியாக இருக்கிறதுனால அந்த மாதிரி ஃபீல் ஆகுதான்னு தெரியல. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நிலவாசலில் நான் வந்து இந்த பூஜையெல்லாம் பண்ணும்போது நிலவாசலில் பள்ளி சத்தம் போடுது. அது சொல்லுவாங்க, இப்போது சித்தர் நமக்கு கனெக்ட் ஆகுறாரு அப்படின்னா பள்ளி சத்தம் போடும், ஒயிட் கலர் பட்டாம்பூச்சி வீட்டுக்கு வரும், அதுக்கப்புறமா வந்து கருங்குளவி வீட்டுக்கு வரும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வகையில் பட்டாம்பூச்சிலாம் எனக்கு வரலைங்க. பள்ளி சத்தம் போடுறது மட்டும் எனக்கு நடக்குது, நல்லாவே ஃபீல் ஆகுதுங்க எனக்கு. கூடிய சீக்கிரமே வந்து சித்தரோட தரிசனம் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. ஒரு சிஸ்டர் கூட சொல்லியிருந்தாங்க, கரெக்டாக அஞ்சு ரெண்டு மணிக்கு ஒயிட் கலர் பட்டாம்பூச்சி வீட்டுக்கு வருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க சொல்லும்போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது, ஒரு மாதிரி கூஸ் பம்ப் போகிற மாதிரி இருந்ததுங்க. அந்த மாதிரி நமக்கும் கண்டிப்பாக சித்தரோடைய தரிசனம் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு நான் செஞ்சிட்ருக்கிறேங்க. நம்ம வந்து ஏதாவது ஒரு வகையில் சித்தர் நமக்கு தெரிவாரா தெரிவாரான்னு நினச்சி பண்ணும்போது கண்டிப்பாக நான் நம்மளுக்கு அவர் தெரிய அவர் வந்தாலும் நமக்கு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நமக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேங்க. நம்ம பாட்டுக்கு நம்ம வழிபாடு செய்வோம், கண்டிப்பாக சித்தரோட தரிசனம் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையோட நான் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறேங்க. இப்போ நிலவாசலில் தீபம் ஏற்றிட்டு பூஜை அறையில போயிட்டு எப்பவும் போல் தீபம் ஏற்றிட்டு சித்தருக்காக ஒரு கிளாஸ் தண்ணி வச்சுட்டு, அந்த தண்ணி எதுக்காக வைக்கிறோம் அப்படின்னு ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க. இந்த சித்தரோட மந்திரத்தை நம்ம சொல்ல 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 நமக்குள்ள ஒரு வைப்ரேஷன் வருங்க. அதாவது உடம்பு ஹீட் ஆகுற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். எனக்கு எப்படி ஃபீல் ஆகுது அப்படின்னா, அந்த மந்திரத்தை நூற்றி எட்டு தரம் பாராயணம் செய்யறதுக்குள்ள வயிற்றுக்குள்ள ஒரு மாதிரியான ஒரு ஃபீலுங்க, பசி எடுக்கிற மாதிரி, இல்லை வயிற்றுக்குள்ள ஏதாவது அது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. மந்திரம் சொல்ற உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஒரு மாதிரி ஆகும் அந்த மந்திரம்லாம் சொல்ல சொல்ல மந்திரத்து, அதாவது அந்த தண்ணிக்கு மந்திரத்தை ஈர்க்கிற சக்தி இருக்கு. நம்ம சொல்ல சொல்ல மந்திரத்தை சொல்ல அந்த தண்ணி அப்படியே ஈர்த்து வச்சிருக்கோம். அந்த மந்திரத்தை சொல்லி நம்ம உடம்பு ஹீட்டாக இருந்தாலும் அந்த தண்ணியை நம்ம எடுத்து குடிக்கும்போது நம்ம சொன்ன மந்திரம் அப்படியே நமக்குள்ளே போயிட்டு ஆவாகனம் ஆயிடும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. இந்த மந்திரத்தை வந்து பீரியட்ஸ் டைம் வரும்போது சொல்லலாமா அப்படின்னா சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த டைமில் வந்து ஏற்கனவே நம்ம நம்ம உடம்பு வந்து சூடாக தான் இருக்கும். இந்த மந்திரத்தை சொல்லும்போது கர்ப்பப்பைக்குள்ளே ஏதாவது பிரச்சனை வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு எனக்கு தெரியலங்க. பொதுவாகவே நம்ம பீரியட் டைமில் வந்து சாமியை வந்து கும்பிட மாட்டோம், மந்திரம்லாம் சொல்ல மாட்டோம் இல்லைங்களா? அதனால ஒரு அஞ்சு நாள் தவிர்த்துட்டு அதுக்கப்புறம் தொடர்ந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பூஜை அறையில் இருக்கிற எல்லா தீபமும் ஏற்றி வச்சுட்டு கேளக்கிய சித்தருக்காக நெய் தீபம் ஏற்றினா ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ ஏன்னா நெய் வந்து ஒரு கெட்டு போகாத பொருள். திருவண்ணாமலை தீபத்துக்கே வந்து அத்தனை டன் நெய் நெய் போட்டு தான் தீபம் ஏற்றுறாங்க. அதே மாதிரி சித்தரம் வந்து சிவபக்தர் அப்படின்றதுனால நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு ஒரு கிளாஸ் தண்ணி வச்சுட்டு நம்ம வழிபாடு செய்யும்போது சீக்கிரமாகவே கனெக்ட் ஆவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் நான் ஒரு மூணு நாள் நாலு நாள் மூணு நாள் வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினாங்க. அதுக்கப்புறமா நெய் தீபம் தான் ஏற்றிட்டு இருக்கிறேன். இந்த தீபம் ஏற்றும் போது கிழக்கே சித்தரை மனசில் நினச்சிக்கிட்டு உங்களுடைய தரிசனம், அதாவது கண்ணை மூடிக்கிட்டு தான் இந்த மந்திரத்தை சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கண்ணை மூடிட்டு மந்திரத்தை சொல்கிறேன். கண்ணை திறந்து பார்க்கும்போது உங்களுடைய தரிசனம் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டே தாங்க நான் வந்து மந்திரம் சொல்ல ஆரம்பிக்கிறேன். இப்போ இந்த வழிபாடை செஞ்சுக்கிட்டு நமக்கு வந்து சித்தர் வழிபாடு எந்த அளவுக்கு முக்கியமோ, சித்தருக்கெல்லாம் சித்தர் யாருன்னா நம்ம முருகப்பெருமான் தாங்க. அவருக்கு வந்து தைப்பூசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கிற ஒரு முறை இருக்குங்க. முருகப்பெருமானுக்கு நம்ம நினைச்சது நடக்கணும் அப்படின்னா இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இந்த விரத முறையை பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. தைப்பூசம் வரத்துக்கு முன்னாடியே நாற்பத்தி எட்டு நாட்கள் முருகனுக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்களுக்கு இந்த தகவல் வந்து கொஞ்சம் பயனுள்ளதாக அமையும் அப்படின்னு நினைக்கிறேங்க. இந்த தைப்பூசம் எப்போ வருது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி தைப்பூசம் வருதுங்க. தை மாதம் வரும் பௌர்ணமி தேதியை தான் தைப்பூசமாக நம்ம கொண்டாடுறோம். இந்த தைப்பூசத்துக்கு முன்னாடியே விரதம் இருக்க தொடங்கணும் அப்படின்னா எண்ணிலிருந்து விரதம் இருந்தால் நாற்பத்தி எட்டு நாளே நிறைவு செஞ்சு கொள்ளலாம். அல்லது நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்க முடியாதவங்க இருபத்தி ஒரு நாள் விரதத்தை எப்படி செய்யலாம், விரதம் நாட்களை என்னென்ன விஷயங்களை பின்பற்றலாம், என்னென்ன விஷயங்களை எல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாத ஒரு சில பேருக்காக தாங்க இந்த வீடியோ. தைப்பூச விரதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி, அதாவது நாளைக்கு மறுநாள் புதன்கிழமை நம்மளுடைய முருகர் விரதத்தை தொடங்கினா தைப்பூசம் அன்னைக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்த பலனை நாம பெறலாங்க.
நாற்பத்தி எட்டு நாள் எங்களால் விரதம் இருக்க முடியாது, இருபத்தி ஒரு நாள் விரதம் இருக்க முடியும் அப்படின்னா வரும் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி விரதத்தை தொடங்கினோம் அப்படின்னா தைப்பூசம் முடியும் போது இருபத்தி ஒரு நாட்கள் கணக்கு வரும். விரதம் இருக்கிறவங்க எப்படி விரதத்தை இருக்கலாம்? நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி விரதத்தை தொடங்கலாம். அப்படி நாற்பத்தி எட்டு நாட்கள் எங்களால் விரதம் இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி விரதத்தை தொடங்குனீங்க அப்படின்னா தைப்பூசம் முடியும் போது இருபத்தி ஒரு இருபத்தி ஒரு நாட்கள் கணக்கு வருங்க. உங்களுடைய விருப்பப்படி நாற்பத்தி எட்டு நாளா இல்லை இருபத்தி ஒரு நாளா அப்படின்றது நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்க. எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்னா ரொம்பவும் கடுமையாக விரதத்தை மேற்கொள்ளணுமா? தினமுமே எழுந்து தலை குளிச்சுட்டு முருகன் கோயிலுக்கு போயிட்டு முருகனை சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டில் விளக்கேற்றி பிரசாதம் செய்து நெய்வேத்தியம் வச்சு இப்படியெல்லாம் விரதம் இருந்தால் தான் பலன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமே கிடையாதுங்க. உங்களால் இதெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னா செய்யலாம், சிறப்பு தாங்க, தப்பெல்லாம் கிடையாது. உங்களுக்கு வந்து காலையில் எழுந்து குளிச்சுட்டு முருகர் கோயிலுக்கு போயிட்டு முருகரை தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து தீபம் ஏற்றி வச்சுட்டு நெய்வேத்தியம் வச்சு வழிபாடு செய்ய முடியும் அப்படின்னா செய்யலாம், ரொம்ப ரொம்ப சிறப்பு. முடியாதவங்க நாங்கள் வேலைக்கு போகிறோம், இல்லை குழந்தைங்களை பார்த்துக்கணும், எங்களுக்கு வந்து நேரம் இல்லை, இவ்வளோ விஷயங்களை கடைபிடிக்கிறதுக்கு வந்து உடம்பு ஆரோக்கியம் ஒத்துழைக்காது அப்படின்றவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா வீட்டில் வந்து சுத்த பத்தமாக இருக்கணும். அது ரொம்ப முக்கியங்க. வீட்டை சுத்தமாக வச்சுக்கோங்க. உடம்புக்கு மட்டும் குளிச்சா கூட போதுங்க. வாரத்தில் ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை தலைக்கு குளிச்சா போதுங்க. அசைவம் சாப்பிடக்கூடாது. இந்த நாற்பத்தி எட்டு நாளோ இல்லை இருபத்தி ஒரு நாளோ அசைவம் சாப்பிடாம இருக்கணும். அனாவசியமான வார்த்தைகளை பேசக்கூடாது. மனசுல வஞ்சம் இருக்கக்கூடாதுங்க. அடுத்தவங்க மீது பொறாமை குணத்தை வச்சுக்க கூடாது. பேச்சில் எப்பவுமே சாந்தம் இருக்கணும். தினமுமே குளிச்சு முடிச்சுட்டு ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லி திருநீறு பூசி நம்மளுடைய அன்றாட வேலையை தொடங்கலாங்க. நம்மளுடைய விரதமும் தொடங்கிடும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது முருகர் கோயிலுக்கு போயிட்டு முருகனை தரிசனம் பண்ணுங்க. வேலை இல்லாமல் ஓய்வு எடுக்கிற நேரத்தில் முருகா முருகா அப்படின்னு அவருடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. அவ்வளோதாங்க. தினமுமே வீட்டில் இருக்கிற முருகப்பெருமானை பார்த்தாலே போதுங்க. அவருக்கு பூ ஒரு பூ தினமுமே வைங்க. இவ்வளோதான் வழிபாடு, இவ்வளோதாங்க விரதம். இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் முருகப்பெருமானை நினைச்சு நீங்கள் விரதம் இருந்து இந்த தைப்பூசத்திற்கு முருகப்பெருமானை போயிட்டு தரிசனம் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் இருக்கிற மீத நாட்களை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாங்க. அந்த முருகப்பெருமான் உங்களுடைய வாழ்க்கையில பயணிப்பார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. உங்களுக்கு வரும் கஷ்ட நஷ்டங்களை முருகப்பெருமானே ஏற்றுக்கொள்வார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்போ வந்து பெண்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், மாதவிடாய் நாட்களை என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி. மாதவிடாய் நாட்களிலும் வழக்கம் போல முருகனை நினைச்சு விரதம் இருக்கலாம். அசைவம் சாப்பிடக்கூடாது. எப்போதும் போல நீங்க இருந்துக்கலாங்க. பூஜை அறைக்கு போகாம இருக்கணும், அவ்வளவுதாங்க. முருகரோட நாமத்தை சொல்லிக்கிட்டே விரதத்தை தொடர்றதுல எந்த தடையும் இல்லைங்க. நம்பிக்கை இருந்தா இந்த வருட தைப்பூசத்திற்கு உங்களால முடிஞ்ச நாற்பத்தி எட்டு நாளோ இல்லை இருபத்தி ஒரு நாளோ விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. முருகனோட அருள் பரிபூரணமாக எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேங்க.
நம
ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக. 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 இன்றைக்கி வந்து மார்கழி மாதத்தோட ஏழாவது நாள் கேளக்கிய சித்தர் வழிபாடு ஏழாவது நாள் முழுமையாக வந்து பரிபூரணமாக முடிஞ்சிருச்சுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இன்றைக்கி வீடியோவில் வந்து தைப்பூசம் விரதம் இருக்கிற முறையை பற்றி உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.